வணக்கம் நண்பர்களே, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். <laughs> என்ன உண்மை அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு அந்த உண்மையை தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சுனா ரொம்ப வருஷம் கழிச்சு என் நண்பர்களும் என்ன என்னோட நண்பர்களும் நானும் வந்து நாங்கள் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருப்போம். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து நிறைய நண்பர்கள் நம்ம வந்து பார்க்கும்போது பேசுவோம். ஒரு வேலை முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் பேசிகிட்டு இருப்போம் இல்லையா? அப்போ வந்து யார் முதல்ல வராங்க, யார் ரெண்டாவது வராங்க, யார் ஃபஸ்ட்டு இடம் செகண்ட் இடம் இப்படின்லாம் நம்ம வந்து பேசுவோம் இல்லையா? எப்படின்னா நம்ம நடிகர்களை பற்றி நம்ம நிறைய பா சினிமா பார்க்குறதுனால நடிகர்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருப்போம். இதில் வந்து நம்ம அஜித் சாரும் விஜய் சார் இவங்க ரெண்டு பேர் தான். அஜித் விஜய் இவங்களை பற்றி நம்ம வந்து இப்போ அப்போ நல்ல ஒரு போட்டா போட்டியாக போயிட்டு இருந்தது. ஒரு அவர் சொல்கிறது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தீனா இந்த படம்லாம் வந்த டைமில் அது. அப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களோட நாங்கள் ஒரு ஒரு வாதமே பண்ணிகிட்டு இருக்கோம். பிரச்சனையாகவே சண்டையாக போட்டுட்டு இருக்கோம். நாங்கள் சண்டை வர்ற அளவுக்கு சண்டை போடாத குறையாக பேசிகிட்டு இருக்கோம். இவர் தான் முதல்லடா, இவர் தான் முதல்லடான்னு. ஒருத்தர் அஜித் முதல்லன்னா ஒருத்தர் வந்து விஜய் முதல்னு சொல்ல, இப்படி யாருப்பா முதல்ல அப்படின்னா எதை வச்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர் சிவாஜி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரஜினி, ரஜினி கமல். ஏன் கமல் ரஜினி சொல்கிறேன்னா, முதல்ல கமல் ரஜினி இருந்தது, அப்புறம் ரஜினி கமலாக மாறிச்சு. ரஜினி கமல் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து இதில் வந்து இப்போ இருக்கிற இடத்துல அந்த ட்ரெண்டிங்கில் வந்து அஜித் விஜய் இல்லை விஜய் அஜித் இப்படி யார் வருவாங்க அப்படின்னு. அப்புறம் தனுஷ் சிம்பு, சிம்பு தனுஷ், இப்போ அந்த மாதிரி காலம் போயிட்டுருக்கு. இப்போ அவங்களும் முடிஞ்சு அடுத்த இடத்துல அந்த மாதிரி பேசுறதுக்கான ஆட்கள் இல்லை. இப்போ இந்த ஒரு நாலு நாலு தலைமுறையாக அப்படி வருது பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேராக அப்படியே வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி அப்படின்றது வந்துன்னா, எம்ஜிஆர் வந்து நல்ல ஒரு பெரிய நிலைக்கு வந்தாங்க, சிவாஜி ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. இது வந்து எல்லாமே நமக்கு தெரிஞ்சது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரஜினி அப்படின்னு இருந்தது. என்ன அப்படின்னா, எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கமல் ரஜினி இருந்தது தான் ரஜினி கமலாக மாறிச்சு. ஏன்னா கமல் வந்து நல்ல ஒரு பீக்கில் இருந்தாங்க, நல்ல ஒரு இதில் இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து எனக்குள் ஒருவன் படம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட அந்த கெட்டப் வந்து நேபாளி மாதிரி கெட்டப் போட்டிருப்பாங்க. அதை பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது அதாவது அவருடைய இது என்ன தனித்துவமே என்ன அப்படின்னா, ஒரு கேரக்டர் எடுத்துட்டாங்க, ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் கதாபாத்திரம் எடுத்துட்டாங்கன்னா அதில் ஒன்றிடுவாங்க. அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே அப்படியே அதே மாதிரி தத்ரூபமாக பண்ணுவாங்க. அதை மாதிரியே அந்த அந்த ஊருக்காரங்க இப்போ ஒரு கோயம்புத்தூர் பாஷை பேசுனா அந்த கோயம்புத்தூர் பாஷை அப்படியே பேசுவாங்க. இலங்கை தமிழ்னா இலங்கை தமிழ் அப்படியே பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் எடுக்கிறாங்க, வயசான கேரக்டர் எடுக்கிறாங்கன்னா அந்த வயசானவங்க மாதிரியே அப்படியே நடிச்சிருப்பாங்க. அந்த நாயகன்லாம் வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக வந்து நடிச்சிருப்பாங்க. அப்படி இருந்து ஒரு ஆனால் வந்து ரெண்டாயிரத்துக்கு தான் வர முடிஞ்சது. ரஜினி வந்து ரஜினி என்ன பண்ணிட்டார், அவர் சார் ரஜினி சார் வந்து குழந்தைங்களை நிறைய கவர் பண்ணுறது, நல்லா ஸ்டைல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி அதுலேருந்து மக்கள் ஆடியன்ஸுங்களை நிறைய கவர் பண்ணி அவர் அடுத்து முதல் லெவலுக்கு வந்துட்டாங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ இதெல்லாம் நமக்கு நல்லா கண் கூட தெரியும், அதுலேருந்து இப்படி வந்தாங்க அப்படின்னு. அப்போ அதே மாதிரி நாங்கள் வந்து வாதம் பண்ணிகிட்டு இருக்கோம். ரஜினி கமல் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி அஜித் விஜய் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறோம், ஒருத்தர் வந்து விஜய் அஜித் அப்படின்னு சொல்கிறாங்க.
பார்க்கலாம்ப்பா, இன்னும் காலம் இருக்குது, என்ன அப்போ வந்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏ இன்னும் நிறைய படம் வர வேண்டியது இருக்குது, இப்போ தானே வந்துட்டு இருக்காங்க, பார்ப்போம் யார் முதல்ல வராங்கன்னு அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை அப்படியே நிறுத்தி முடிச்சிட்டோம். <laughs> அது சிம்பு படத்தை கூட சொல்லுவார் இல்லையா, முதல்ல யார் வராங்கன்றது முக்கியம் இல்லை, கடைசியாக யார் முதல்ல வராங்க அப்படின்னு தான் முக்கியம் அப்படின்னு ஒரு வசனம் வரும். அது என்ன படம் அப்படின்னு தெரியல சரி எனக்கு, அது வல்லவன் படமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு வசனம் வந்திருக்கும் ஒரு படத்தில். அதே மாதிரி நாங்களும் பேசிட்டு நிப்பாட்டிட்டோம், இன்னும் முடியல பார்க்கலாம் அவரோட இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த காணொலியை அது நண்பர்களுக்கு நான் நண்பருக்கும் ஷேர் பண்ணுவேன். இப்போ உங்கள் கருத்தை நீங்கள் தெரிவிங்க. இப்போ வந்து எதனால் இப்போ நம்ம அதை பேசுகிறோம் அப்படின்னா, விஜய் சார் வந்து இப்போ அரசியலுக்குள்ளே போயிட்டாங்க. ஏன்னா அரசியல் இப்போ இனிமேல் சினி ஃபீல்டு வந்து நான் சினிமா நடிக்க மாட்டேன், இப்போ கடைசி ஒரே ஒரு படம் தான் என்ன இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் அது முடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் நான் வந்து சி முழுக்க முழுக்க அரசியலில் தான் நான் பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சினிமா வந்து முடிஞ்சிருச்சு, சினி ஃபீல்டை வந்து அதோட நடிக்க போகிறதில்ல இனிமேல் அப்படின்னு. இவர் அஜித் சாரும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்போ ஒரு படம் தான் நடிக்கிறாங்க, அடுத்து கார் ரேஸ் அதில் நிறைய கலந்துக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் இப்போ யார் முதல்ல அப்படின்றத மக்கள் நம்ம முடிவு பண்ணணும், ஓகேவா? யார் ஃபஸ்ட்டு செகண்ட் யார் அப்படின்றது. ஏன்னா இப்போ அவங்க எம்ஜிஆர் சிவாஜின்றது கன்ஃபார்மாக உறுதியாயிடுச்சு, ரஜினி கமல் அப்படிங்கிறது ஃபஸ்ட் இடம் ரெண்டாவது இடம் உறுதியாயிடுச்சு. இப்போ இவங்க இதில் யார் முதல் ரெண்டாவது அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியணும் இல்லையா? இப்போ எம்ஜிஆர் சிவாஜி அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் வந்து அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம பேசலை, சினிமா ஃபீல்ட்லேயே சொல்கிறோம். அரசியலில் வர்றது வந்து அரசியலோட இது சம்மந்தம் வேறு, ஓகேவா? சம் அது வந்து அரசியலுக்கும் சினி ஃபீல்டும் நம்ம வந்து பேசலை. ஏன்னா இப்போ அரசியலில் வந்து சிவாஜி சாரும் வந்தாங்க, ஆனால் வந்துட்டு அந்த அளவுக்கு வரல, வர முடியல, அப்போ அவங்க பின்வாங்கிட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்து அவர் வந்து அரசியலில் ரொம்ப நாள் ஈடுபட்டு அவர் வந்து நல்ல நிலைமைக்கு வந்து முதல்வராக வந்து அவர் இருக்கிற வரைக்கும் முதல்வராகவே இருந்தாங்க. இருந்து அதெல்லாம் வந்து ஒரு ரெக்கார்டு மாதிரி. அது மாதிரி இப்போ அடுத்து இப்போ இவர் அரசியலுக்கு வந்து இவர் ஜெயிக்கிறாருன்னா அதை வச்சு நம்ம வந்து முதலிடம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, இல்லை அரசியலுக்குள்ளே வந்ததுனாலே நம்ம அது முதலிடம் சொல்லிடக்கூடாது. சினிமா பற்றி தான் நான் சொல்கிறேன், நான் கேட்குறது அது என்ன உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா சினிமாவில் யார் முதலிடம் யார் ரெண்டாவது இடம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், நான் தெரிஞ்சுக்கணும். அது எனக்கு தெரிஞ்சு அதை என்னோட ஃப்ரெண்டுக்கு நண்பர்களுக்கு நான் ஷேர் பண்ணணும். அது உங்கள் கருத்து, நீங்கள் எல்லாரும் சொல்லணும், நான் ஒரு ஆள் சொல்லக்கூடாது இல்லையா? நாங்களே பேசிட்டு இருக்கக்கூடாதுல்ல. அப்போ ஒரு ஒருத்தருடைய கருத்து என்ன, அதில் வெறும் பெரும்பான்மையாக என்ன கருத்து வருதுன்னு பார்த்து அதில் வந்து அதை நண்பர்களுக்கு நான் காமிப்போம். பாருங்க மக்களே தான் சொல்லியிருக்காங்க, இவர் தான் இப்போ நம்பர் ஒன்று. அந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் போட்டால் போதும். அஜித் விஜய் அப்படின்னு போட்டாலும் சரி, விஜய் அஜித் போட்டாலும் சரி, உங்களுடைய என்ன என்னவோ அதை நீங்கள் போடுங்க. ஏன்னா இப்போ தான் அதுக்கு வந்து கரெக்டாக அவங்க வந்து இப்போ சினிமாலேருந்து விலகி இருக்காங்க இல்லையா? அப்போ பீக்கில் வந்துட்டு இருந்தப்போ எப்பவுமே ஒரு ரேஸ் கார் மாதிரி தானே, ரேஸ் காரில் முந்திக்கிட்டு இருக்கும்போது அவங்க உடனே நம்ம நம்பர் ஒன் சொல்லக்கூடாது, அதுக்கப்புறம் இவங்க முந்திடுவாங்க, ரெண்டு பேரும் முந்திக்கிட்டே வந்துட்டு கடைசியில் எல்லையை வந்து தொடும்போது யார் நம்ம முதல்ல வந்தாங்கன்றதை நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். இது எதுக்குப்பா இது தேவையா, இது சினிமாவில் அவங்க வந்து யார் வேணா வரலாம், முதல்ல இருக்கட்டும் ஃபஸ்ட்டு செகண்ட் யார் வேணா இருக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்லி நினைக்க வேண்டாம். இது வந்து நம்ம ஒரு ஜாலியாக கொண்டு போகணும், ஒரு ஃபன்னாக கொண்டு போகணுன்றதுக்காக தான். அதே மாதிரி என் நண்பர்கிட்ட நாங்கள் வந்து ரொம்ப ஒரு சண்டை போட்டு ஆக்ரோஷமாக வாதமே பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக பேசியிருந்தோம். அந்த படத்தை ஒரு படத்தை சொல்கிறது, இவர் ஒரு படத்தை சொல்கிறது, அது படத்தில் அப்படி சொல்கிறது, இப்படிலாம் சொல்லி சொல்லி ஒரு வாதம் பண்ணது. ஏன்னா இது சினிமா கதையெல்லாம் நம்ம அந்த ஒரு வயசில் பேசுகிறது தானே. அது மாதிரி பேசிகிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி வந்தது. இது எனக்கு ஒரு இந்த நம்ம எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், இதில் நம்ம கேட்கணும்னு தோணுச்சு, உங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்கணும் அப்படின்னு தோணுச்சு. கண்டிப்பாக எங்களுக்கு இதை வந்து எனக்கு நீங்கள் கமெண்டில் பதில் கொடுங்க.
உங்களோட கருத்தை உண்மையாக நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை நம்ம அப்படியே வந்து ஷேர் பண்ணுவோம். என் நண்பர்களுக்கு நான் காமிப்பேன், மற்றவர்களும் அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இப்போ கொண்டு வரலாம். நிறைய ஆரோக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் பயணிக்கலாம். நன்றி.